மொத்தம் ஆறரை லட்சம் பீகாரிகளுக்கு வாக்குரிமை வழங்குவதை அரசு சொல்லிட்டு இருக்காங்க அப்ப நினைச்சு பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உள்ள வந்து நம்மளோட எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க இந்த நிலைமை இப்படியே இருந்தா அவங்கெல்லாம் எல்லாம் முதலாளி ஆயிடுவாங்க நம்ம அவங்க வீட்டு வாசல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி உட்கார்ந்துக்குவோம் இந்த நிலைமை வந்து முற்றிலும் மாறணும் இது எல்லாத்துக்கும் ஒரே வழி நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல இந்த

அண்ணன் செந்தமிழன் சீமானவர்களும் பார்த்துப்பாங்க